ஒரு சிலருக்கு அனைத்து சௌலபியங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு வேண்டிய அனைத்தும் கொடுக்கப்படும். அதாவது கல்வியாக இருக்கலாம், மற்ற விதமான உதவிகளாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு கிடைக்கின்றது. அவர்கள் வாழ்க்கையில் எவ்விதமாக முன்னேறலாம், மேல் நன்றாக வருவார்கள், நல்ல உயர்ந்த ஸ்தானத்திற்கு செல்வார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு கிடைக்கப்படுவதில்லை. அதாவது கல்வி கிடைக்கப்படுவதில்லை, ஒரு மூன்று வேளை உணவு கிடைக்கப்படுவதில்லை, நல்ல ஒரு வாழ்வு வாழக்கூடிய ஒரு தருணம் அவர்களுக்கு ஏற்படுவதில்லை. அத்தகையான நபர்களை நம்முடைய B M S S அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வேண்டிய உதவியை தருகின்றார்கள். அதாவது நம்முடைய கேம்பஸில் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், டெய்லரிங், பியூட்டிஷியன் மற்றும் கம்ப்யூட்டர் கோர்ஸ், இந்த ஐந்து பிரிவுகளில் அவர்களுக்கு வேண்டிய தயாரிப்பை கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு செய்து கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய பணியை ஆற்றி வருகின்றார்கள்.
We are your family and uh, celebrate Christmas with us happily. Uh, we will support you in all ways. Uh, God bless you.
Merry Christmas. இந்த கோலார் தங்கவயலில் சென்ட் மேரிஸ் ஸ்கூலில் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த கோலார் தங்கவயல் சார்பாகவும் என்னுடைய கார்மெண்ட் தொழிற்சங்கம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அதேபோல் இந்த கோலார் தங்கவயலில் அமைந்திருக்கும் இந்த சென்ட் மேரிஸ் ஸ்கூல் மிக ஆலமரம் போல விடுதியாக உயர்ந்த வாழ இந்த பிள்ளைகள் படித்து உயர வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அதற்கு என்னுடைய ஒத்துழைப்பு எனக்கும் என்றென்றும் இந்த ஸ்கூலுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எனக்கு வாக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த B S S S B M S S S அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய தொழிற்சங்கம் சார்பாகவும் நன்றி. அதே போல் இந்த ஊரில் இந்த கோலார் தங்கவயல் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த கோலார் தங்கவயல் இந்தியாவில் போற்றக்கூடிய ஒரு நகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த கிறிஸ்துமஸ் வந்து இந்தியாவில் முதல் முதல்ல கோலார் தங்கவயல் தான் அதிகமாக கொண்டாடப்பது நானே பார்த்திருக்கிறேன். ஏன் கேட்டால் நான் வெளி மாநிலங்கள் நிறையா சென்றிருந்தேன். இந்த அளவுக்கு யாரும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் இந்த கோலார் தங்கவயல் பெருமை சொல்லக்கூடிய விஷயம், இந்த கிறிஸ்தவர்கள் அனைவரும் மட்டுமில்லாமல் அனைத்து ஜாதி மதத்தவர்கள் ஒற்றுமையாக இந்த ஹாப்பி கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது மெரு நிகழ்ச்சியாக எனக்கு கருதப்படுகிறது. ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் கொண்டாடப்படுற ஒரே நிகழ்ச்சி இந்த கிறிஸ்துமஸ் இந்திய வேர்ல்டு லெவல் கொண்டாடுகிறோம். அதற்கு என்றென்றும் என்னுடைய உறுதுணையாக நின்று இந்த கோலார் கோயில் மக்களுக்கு நான் சிறப்பாக என்னுடைய உழைப்பையும் என்னுடைய உயர்வையும் என்று கொடுத்து இந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கும் என்னுடைய முயன்றலுக்கு உதவி செய்வேன். அதே போல் கார்மெண்ட் தொழில் சங்கம் இந்த ஸ்கூல் காம்பவுண்டில் நடைபெற உள்ளதாக எனக்கு சொல்லியிருக்க அரவிந்த்குமார் அண்ணன் சொல்லியிருக்கிறார். அதற்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருந்து விக்ரம் பிரதர் இருக்கிறார் மற்றும் அரவிந்த்குமார் அண்ணன் என் சகோதரர் கருணாகரன் கூட இருக்கிறார். எப்பொழுதும் இந்த கார்மெண்ட் தொழிற்சங்கம் நடைபெறுவதற்கு மட்டுமில்லாமல் இந்த கம்ப்யூட்டர் பயிற்சி, இந்த பியூட்டி பார்லர் பயிற்சி, அனைத்து தொழில் பயிற்சி நடைபெறுவதற்கு நான் உறுதுணையாக இருந்து இவங்கள் மக்களோடு மக்கள் இருப்பவன் என்று அனைவருக்கும் மறுபடியும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் ஹாப்பி நியூ இயர். Thanks.
பிஎம்எஸ்எஸ் கேஜிஎஃப்ல ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் நம்ம கேஜிஎஃப் பீப்புளுக்கு ட்ராப் அவுட்ஸு படிக்க முடியாதவங்க வசதி இல்லாதவங்களுக்கு தான் நம்ம பிஎம்எஸ் ஆர்கனைசேஷன் வந்து உங்களுக்கு இந்த ட்ராப் அவுட் பிள்ளைங்களுக்கு ஃபைவ் கோர்சஸ் நம்ம கொடுத்துருக்கோம் Short term course certification வந்து Skill India project from Delhi N S D C and ஐசிஆர்டிசியோட சேர்ந்து we are giving the certificates for the students of dropouts and who are marginalized. ரொம்ப ஏழ்மையில் படிக்க முடியாத இருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் The main aim is to uplift the youths. வேலை வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கணுன்றதுக்காக we have started a short term course which is like computer courses, beautician, tailoring and uh, medical courses and electrical and fire safety, reflexology training and musical classes. இது எல்லாமே நம்ம கேஜிஎஃப் மக்களுக்கு உபயோகமாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாருமே இதை இதை வச்சு நீங்கள் யூஸ்ஃபுல்லாக எல்லா பிள்ளைங்களும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இங்கே சேர்க்கணுன்னு எல்லார் மூலியமாக கேட்போம். On behalf of B M S S, I would like to wish all the K G F people a Merry Christmas and a Happy New Year.
நாங்கள் வந்து பிஎம்எஸ்எஸ் டீம். ஸோ பிஎம்எஸ்எஸ் வந்து பெங்களூர் மல்டிபர்பஸ் சர்வீஸ் அந்த ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். Today we are presenting Christmas program. அந்த ப்ரோக்ராமில் we wanted to address our institution. நாங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம், எந்தெந்த கோர்சஸ் இருக்குன்ட்டு. So we are having electrician, beautician, nursing and also computers நம்ம இன்ஸ்டியூட்ல இருக்கு. ஸோ இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சென்ட் மேரிஸ் கேம்பஸ்ல இருக்கு. So it is been generated only from June in our K G F uh, Saint Mary's campus. நாங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் என்கேஜ் பண்ண, we want all the students and K G F people to engage in our classes. அவங்கள நாங்கள் என்கரேஜ் பண்ணி we also give placements for them. Already students have been placed in Bangalore. They have been completed their courses for beautician and nursing. So we want all the youths to engage with us and get in contact with us so that we will make our K G F people proud. Thank you for giving me this opportunity.
நமது கார்மெண்ட்ஸ் தொழிலதிபர் உயர்திரு ரஞ்சித் அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு பிஎம்எஸ் சார்பாக நன்றியும் மற்றும் நம்முடைய கருணாகரன் பீமன் அமைப்பு சார்பாக வந்திருக்கிறார், அவருக்கு நன்றி, எங்கள் பிஎம்எஸ் சார்பாக நன்றி தெரிவித்து, எங்களுக்காக இவ்வளவு நாளாக இருந்து எங்களை படம் பிடித்து உலகம் பூரா காமிக்கும் மீடியா பர்சன் திரு சகோதரர் அஹ், சுரேஷ் அவர்- அவர்களுக்கும் மற்றும் கமல் அவர்களுக்கும் அஹ், வெற்றி அவர்களுக்கும் எங்களை பிஎம்எஸ் சார்பாக நன்றிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தங்கவயலில் முக்கியமாக அதிகமாக தமிழர்கள் வாழ்கின்றார்கள். அந்த தமிழர்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்காகத்தான் முக்கியம் இந்த இந்த ட்ரைனிங். தயவுசெய்து அந்த ஏஜ் வந்துட்டு fourteen to twenty nine twenty nine ஃபார்ட்டியா age limit, short term course placement இருக்குது. வந்து எல்லா கோர்ஸும் இங்கே படிக்கலாம், வேலை வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் எனக்கு வேலை கிடைக்கல, சர்டிஃபிகேட் இல்லைன்னு யாரும் நினைக்க வேணாம். நாங்கள் இருக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் கண்டிப்பாக நாளையிலேருந்து எங்களை வந்து அணுகுங்க. உங்களுக்கு நல்ல மறு- மறுவாழ்வு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.